இலவசமாக தங்குமிடம் மற்றும் உணவும் வழங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிவஸ்டா நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சிஸ்டம் ஒர்க் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரோபோட்டிக்ஸ் த்ரீ டி பிரிண்டரை சிஸ்டம் மூலயமா ஆப்ரேட் பண்ணுறது தான் உங்களுடைய ஒர்க்காக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு என்ன படித்தவங்களாம் எலிஜிபிள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐயில் எனி ட்ரேடு முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோவை பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல் மற்றும் சிவில் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சிவில் டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க நிறைய பேர் வேலைவாய்ப்பை கேட்டிருந்தீங்க. அவர்கள்லாம் இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இலவசமாக நமக்கு உணவு மற்றும் தங்கும் இடமும் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தா பதினைந்தாயிரம் சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரம் ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐ முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் சம்பளமாக இருக்கும், அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரம் ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும். நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர், இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.